الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تنابزوا بالألقاب. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள் மீதும், குறிப்பாக இங்கு வீற்றிருக்கிற நம் எல்பேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் மூலமாக இந்த உலகத்திலே படைக்கப்பட்டுள்ள மனிதர்களை இரண்டு வகையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக ஒவ்வொரு மனிதர்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரே விதமான அமைப்பிலே ஒருவரை போன்று இன்னொருவரை படைக்கவில்லை. ஒரு மனிதரை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இரண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே இவருடைய குணத்திற்கும் இவருடைய திறமைக்கும் இவருடைய அந்தஸ்திற்கும் மற்றவர்களுடைய அறிவிற்கும் திறமைக்கும் அந்தஸ்திற்கும் மத்தியிலே ஒரு வித்தியாசத்தை, ஒரு வேறுபாட்டை, ஒரு ஏற்ற இறக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நிதர்சனமாக நாம் இவைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி ஒரு மனிதருடைய அறிவும் திறமையும் குணாதிசயமும் மற்ற மனிதரிடமிருந்து வேறுபட்டு நிற்கிறதோ, அதே போன்றுதான் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள் நாம் என்றிருந்தாலும் கூட ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சில மனிதர்களை உடல் குறைபாட்டோடு படைத்திருக்கிறார். சில மனிதர்கள் முழுமையான உடல் குறைபாடு இல்லாதவர்களாக இல்லாமல் எல்லா விதமான உறுப்புகளும் சரிவர செயல்படக்கூடியவர்களாக இல்லாத அமைப்பிலே ஒரு சில மனிதர்களை அல்லாஹ் படைத்திருக்கிறார். அவர்களையும் ரப்பு தான் படைத்திருக்கிறார். படைத்தவன் ஒருவனாக இருப்பதால் இந்த மனிதர்களை நாம் மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்கிறோம். மாற்றுத்திறனாளிகள் என்று சொன்னால் அவர்களுடைய உடல் ரீதியாக, குண ரீதியாக அல்லது வேறு சில ரீதியாக ஏதேனும் சில குறைபாடுகள் அவர்களுடைய உடலிலே இருக்கும். யாருக்கு இந்த குறைபாடுகள் இருக்கிறதோ அந்த மனிதர்களை மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயரிலே நாம் அழைக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதத்தினுடைய 3ஆம் நாளை சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் என்ற பெயரிலே கடைபிடிக்கப்பட்டு வருவதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த நாளிலே அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய கண்ணியங்களை குறித்தும் அவர்கள் சமூகத்தில் எந்த அளவிற்கு மதிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை குறித்தெல்லாம் தொடர்ந்து ஆங்காங்கே விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. இன்னும் ஒரு சில தினங்களிலே அந்த தினம் நம்மை வந்தடைய இருக்கிறது என்ற காரணத்தினால் இஸ்லாமிய மார்க்கம் மாற்றுத்திறனாளிகளை குறித்து இறைவனும் இரசூல் நபியும் நமக்கு என்ன போதிக்கிறார்கள் என்பதை இந்த ஜும்ஆவுடைய நாளிலே பேசுவதும் கேட்பதும் பொருத்தமான செய்தியாகவே தெரிகிறது. பொதுவாகவே ஒரு மனிதரிடத்திலே உடல் குறைபாடு இருக்கிறது என்று சொன்னால் மற்ற மனிதர்களை நாம் எப்படி மதிக்க வேண்டுமோ அதே போன்றுதான் உடல் குறைபாடு உள்ள மனிதர்களும் அல்லாஹுடைய படைப்பு தான். எனவே அவர்களையும் நாம் மதிக்க வேண்டும். அவர்களுக்கும் சமூகத்தில் உரிய அங்கீகாரத்தை நாம் வழங்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அவன் படைப்பை எப்படி வேண்டுமென்றாலும் படைப்பான். அதற்காக படைத்த இறைவனை நாம் குறை சொல்ல முடியாது. குர்ஆனிலே இப்படி ஒரு வசனம் வருகிறது, வ ரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார். வ ரப்புக, உங்களுடைய இறைவன், யஹ்லுகு மா யஷா, அவன் எப்படி விரும்புகிறானோ அப்படி மனிதனை படைத்திருக்கிறான். வயஸ்தார், மனிதனை உடல் குறைபாடு இல்லாதவனாக படைப்பதும் உடல் குறைபாட்டுடன் படைப்பதும் அது அல்லாஹுடைய ஆற்றலிலே இருக்கிறது, அல்லாஹுடைய உரிமையாக இருக்கிறது என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி இருக்கிறார். எனவே உடல் குறைபாடு வழங்கப்பட்ட மனிதர்கள் இந்த வசனத்தை மூலமாக இறைவனை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் எனக்கு ஏன் இந்த குறைபாட்டை கொடுத்தான் என்று நாம் ரப்பை நிந்திக்க கூடாது என்கிற செய்தியும் இந்த வசனத்திலே ஆழமாக அல்லாஹ் அழுத்தமாக சொல்கிறார். ரப்புல் ஆலமீனுடைய தூர நோக்கு சிந்தனை என்பது நமக்கு தெரியாது. ஒரு மனிதனை ஏன் உடல் குறைபாட்டோடு படைக்கிறான் என்பதற்கான காரணத்தை நாம் புரிந்து கொள்ள முடியாது. அதிலே ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்களை அல்லாஹ் மறைத்து வைத்திருப்பான். நாம ஒன்றை புரிந்து கொள்ளக்கூடாது. எனவே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் மூலமாக படைக்கப்பட்டுள்ள உடல் குறைபாடு இல்லாமல் படைக்கப்பட்டவர்கள் எப்படி சமூகத்திலே மதிக்கப்பட வேண்டுமோ அதே போன்றுதான் குறைபாட்டோடு படைக்கப்பட்டவர்களும் அல்லாஹுடைய சமூகத்தில் அவர்களுக்கும் மதிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்களுக்கும் உரிய மரியாதை என்பது தரப்பட வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்தி சொல்கிறது. குறைபாடுள்ள மனிதர்களை தாங்கி பிடிப்பதும் அது ஒரு சுகமான செயல் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. அவர்களுக்காக உரிமைகளை, அவர்களுக்கான செய்திகளை, அவர்களுக்கான அந்த உரிமைகளை நாம் முறையாக செய்கிற போது இறைவனுடைய இறை தூதருடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கிறது என்பதை வரலாறுகளின் மூலமாக நம்மால் பார்க்க முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்திலே பல்வேறு விதமான மனிதர்கள் வாழ்ந்தார்கள். எல்லா வாழ்க்கைக்குமான முன்மாதிரி நபியிடத்திலே இருக்கிறது என்கிற போது உடல் குறைபாடு ஏற்பட்ட மனிதர்களோடு நபி அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்கிற முன்மாதிரியும் அங்கே நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. ரப்புல் ஆலமீன் நமக்கு பொதுவாக சொல்கிறான், எல்லா மனிதர்களையும் அழைத்து சொல்கிறான், உடல் குறைபாடுள்ள மனிதர்களை அவர்களுடைய உடல் குறைபாட்டை மையப்படுத்தி நீங்கள் பேச வேண்டாம். அவருடைய உடலிலே உள்ள அந்த குறைபாட்டை குறித்து இவர் ஊனமுள்ளவர், இவர் நொண்டியானவர், இவர் குருடு என்ற அந்த வார்த்தைகளை பிரயோகிக்காதீர்கள்.
வலா தனாபஸூ பில் அல்காப், தீய அர்த்தங்களை தரக்கூடிய பட்டப்பெயர்களை சொல்லி நீங்கள் மனிதர்களை அழைக்க வேண்டாம். ரப்புல் ஆலமீன் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று ஒட்டுமொத்தமாக ஈமான் கொண்ட அத்தனை மனிதர்களையும் அழைத்து சொல்கிறான். வலா தனாபஸூ பில் அல்காப், படைப்பிலே உடல் குறைபாட்டோடு இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களை குறித்து அவர்களை அவமானப்படுத்தும் விதமாக அவர்களுடைய உள்ளம் உடைந்து போகிற அமைப்பிலே, அவர்களுடைய மனங்கள் உடைந்து போகிற அமைப்பிலே உங்களுடைய வார்த்தைகள் அமைந்து விட வேண்டாம். தீய அர்த்தங்களை தரக்கூடிய அந்த பட்டப்பெயர்களை சொல்லி நீங்கள் அழைக்காதீர்கள், அவர்களை கண்ணியப்படுத்துங்கள் என்கிற செய்தியை அல்லாஹ் அந்த வசனத்திலே மறைத்து வைத்திருக்கிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நிகழ்ச்சிகளை நாம் ஏராளமாக பார்க்கிறோம். குர்ஆனை குறித்த செய்தி உங்களுக்கு வேண்டுமா? குதுல் குர்ஆன மின் அர்பஆ, குர்ஆனை குறித்த செய்திகள் எனக்கு பின்னர் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் ஒரு 4 நபர்களிடத்திலே சென்று கேளுங்கள். அவர்கள் குர்ஆனிலே மிக தேர்ச்சி பெற்றவர்கள், மிக ஆளுமை மிக்கவர்கள், அந்த குர்ஆனிலே உள்ள எல்லா விஷயங்களையும் கரைத்து குடித்தவர்கள், எதை கேட்டாலும் உங்களுக்கு சொல்லுவார்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு 4 மனிதர்களை அங்கே பட்டியலிட்டார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபியும் அந்த மனிதர்களிலே ஒருவராக இருக்கிறார்கள். அந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவர்கள் இயற்கையிலே உடல் குறைபாட்டோடு படைக்கப்பட்டவர்கள். ஆனால் சமூகத்திலே நபி அவர்கள் அவர்களுக்கு தர வேண்டிய மதிப்பை, மரியாதையை, கண்ணியத்தை வழங்கினார்கள். இன்றைக்கும் அவர்களை வரலாறு பேசுகிறது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு மரக்குச்சியை ஒடிப்பதற்காக மேலே ஏறி நின்று கொண்டிருந்தார்கள். கீழே சில சஹாபாக்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அந்த சஹாபாக்கள் எல்லாம் அந்த குச்சியை பறிப்பதற்காக அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவர்கள் அங்கே ஏறிய போது அவர்களுடைய ஆடை என்பது அவர்களுடைய முழங்கால் வரைக்கும் காற்றடித்து அங்கே சற்று விலகுகிறது. உயரமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மரக்கிளைய ஒடிப்பதற்காக அவர்கள் ஏறி நிற்கிறார்கள். அந்த நேரத்திலே காற்றடிக்கிறது. அந்த காற்றின் காரணமாக வேகத்திலே அப்துல்லாஹ் இப்னு மசூத் அவர்களுடைய ஆடை சற்று விலகியது. அந்த ஆடையின் காரணம் விலகியதன் காரணமாக கீழே நின்று கொண்டிருந்த சஹாபாக்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதுடைய கெண்டை காலை பார்த்தார்கள். கெண்டை காலுன்னு சொன்னா முழங்காலுக்கும் கரண்ட காலுக்கும் இடையில இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் கெண்டைக்காலுங்கிறது.
இந்த கெண்டக்காலை பார்த்தவுடன் கீழே நின்று கொண்டிருந்த சஹாபாக்கள் சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த சிரிப்பொலி கேட்கிறது. அங்க சபைக்கு வருகை தருகிறார்கள். மிம்ம தல்ஹகூன், மிம்ம தல்ஹகூன், நீங்கள் சிரிப்பதற்கான காரணம் என்ன? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பொலி அதிகமாகிய போது அந்த சபைக்கு வருகை தந்து அங்கே கேட்டார்கள். சொன்னாங்க, அது என்ன வேற ஒண்ணும் இல்ல, அப்துல்லாஹ் இப்னு மசூத் மேலே ஏறி நிற்கும் போது அவருடைய கெண்டை காலை நாங்கள் பார்த்தோம். அந்த கெண்டை கால் என்பது கொஞ்சம் சூம்பி போய் இருந்தது. சில நேரங்களிலே கைகள் கால்கள் ரொம்ப ஒல்லியாக போயிருக்கும், அதை சூம்பி போய் இருக்கிறது என்று நாம் பழக்கத்திலே சொல்வோம் அல்லவா, அதைத்தான் அங்கே சொன்னார்கள். மின் சாக்கி, அந்த அப்துல்லாஹ் இப்னு மசூத் அவர்களுடைய அந்த காலுடைய தடிப்பம் வலது காலை போன்று இல்லாமல் இடது காலிலே ஒரு சூம்பல் என்பது அது வலது காலை விட சற்று வித்தியாசமாக இருந்தது. இந்த உடல் குறைபாட்டை இருப்பதை பார்த்துதான் நாங்கள் சிரித்தோம் என்று சொன்ன போது அங்கே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ல ரிஜுலு அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அஸ்கல மின் உஹத் ஜபலி உஹத் என்று சொன்னார்கள். நீங்கள் இந்த அப்துல்லாஹ் இப்னு மசூதுடைய கால் சூம்பி போய் இருக்கிறது என்று அவரை குறைவாக எடை போடுகிறீர்கள், அவருடைய மதிப்பை நீங்கள் குறைக்கிறீர்கள், கேலி செய்கிறீர்கள், கிண்டல் செய்கிறீர்கள், நக்கல் செய்கிறீர்கள், நையாண்டி செய்கிறீர்கள். ஆனால் அல்லாஹ்விடத்திலே இந்த சூம்பி போன காலை ஒரு தராசிலும் உஹது மலையை ஒரு தராசிலும் வைத்தால் உஹது மலையை விட அந்த குறைபாட்டோடு அல்லாஹுவால் படைக்கப்பட்ட அந்த கால் இருக்கக்கூடிய தராசினுடைய பகுதி அது உயர்ந்து இருக்கும். வார்த்தைகளை அளந்து பேசுங்கள் என்று நக்கல் பண்ணாதீர்கள். உடல் குறைபாட்டை நீங்கள் ஒரு குறையாக கருதாதீர்கள். அதை வைத்து அவர்களுடைய பெயரை அவமானத்தை ஏற்படுத்துகிற, அவர்களுடைய உள்ளம் உடைந்து போகிற எந்த காரியத்தையும் செய்யாதீர்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலே அழுத்தமாக சொன்னார்கள். இந்த நபிமொழி தப்ரானியிலே வருகிறது. நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு உடல் குறைபாடு இருக்கிறது என்பதன் காரணமாக அவர்களை அன்றைக்கே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்கள் நையாண்டி செய்ததைப் போல, கேலி செய்ததைப் போல நபி அவர்களும் செய்து அவர்களை ஒதுக்கி இருந்தால் குர்ஆனை கரைத்து குடித்த 4 நபர்களில் ஒருவராக அப்துல்லாஹ் இப்னு மசூத் அவர்கள் உருவாகி இருக்க முடியாது.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல் குறைபாட்டோடு இருக்கக்கூடிய அந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதை சமூகத்திற்கு முன்னிலையிலே அவர்கள் உயர்த்தி காட்டினார்கள். ஏன் அவரை தரக்குறைவாக மதிப்பிடுகிறீர்கள்? அவரும் அல்லாஹ்வுடைய படைப்பு தானே, அவரையும் அல்லாஹ் தானே படைத்திருக்கிறான். உங்களுக்கு உணவளிக்கிற அதே இறைவன் தான் அவர்களுக்கும் உணவளிக்கிறான், அதே ரப்பு தான் அவர்களையும் படைத்திருக்கிறான். இறைவனுடைய படைப்பிலே குறை காண்காதீர்கள், குறைபாட்டை நீங்கள் உற்று நோக்காதீர்கள் என்கிற கருத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத்தமாக அன்றைக்கு சொன்னார்கள். அந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சமூகத்திலே மிகப்பெரிய சாதனையாளராக மாறி போனார்கள் என்பதை வரலாற்றின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, குர்ஆனை அழகிய துணியிலே அழகிய முறையிலே மஹ்ரஜ்களினுடைய உச்சரிப்போடு தெளிவாக ஓதக்கூடிய பல காரிகளில் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இருந்தார்கள். அந்த பட்டியலிலும் அவர்களுக்கு மதிப்பு இருந்தது, அங்கே கண்ணியம் இருந்தது, அவர்களுக்கான அழைப்பு அங்கே வழங்கப்பட்டிருந்தது. பல்வேறு நேரங்களிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் வசனங்கள் இறங்கிக் கொண்டிருந்த நேரத்திலே சில நேரங்கள் குர்ஆனுடைய வசனங்கள் அங்கே வராமல் இருக்கும். கால தாமதம் ஏற்படுகிற போது நபி அவர்களுக்கு ஓய்வாக இருக்கிற நேரத்திலே அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதை அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதை ஓதச் சொல்லி நபி அவர்கள் கேட்பார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் கூட, உங்களுக்குத்தான் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது, நான் எப்படி உங்களுக்கு ஓதி காட்டுவது, என்னை விட ஜிப்ரயீல் உங்களிடத்திலே ஓதி காட்டி இருக்கிறார் என்று சொல்கிற போது உங்களுடைய குரல் வளம் எனக்கு பிடித்திருக்கிறது, அதிலே நான் லயித்து போயிருக்கிறேன், உங்கள் குரல் வழியாக இந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்பதிலே எனக்கு ஒரு திருப்தி இருக்கிறது, அதிலே ஒரு நிம்மதி இருக்கிறது, எனவே நீங்கள் ஓதி காட்டுங்கள் என்று ஒரு முறை இருமுறை அல்ல பல நேரங்களிலே அப்துல்லாஹ் இப்னு மசூத் அவர்களை அங்கே ஓதச் சொல்லி நபி அவர்கள் கேட்ட செய்திகள் வரலாற்று நூல்களிலே பதியப்பட்டிருக்கிறது. நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். அப்துல்லாஹ் இப்னு மசூத் அவர்களுடைய காலிலே சூம்பல் இருந்தது என்பதன் காரணமாக, ஒரு கால் சூம்பி போய் இருந்தது என்பதற்காக அவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு பெரிய கல்வியிலே அவர்கள் முன்னிலையிலே அவர்கள் இருந்திருக்க முடியாது. எனவேதான் யார் ஊனமுற்றவர்களாக அந்த மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறார்களோ அவர்களையும் நாம் மதிக்க வேண்டும். சமூகத்திலே அவர்களுக்கும் உயர்ந்த அந்தஸ்தை நாம் வழங்குகிற போது அவர்களும் உடல் குறைபாடு இல்லாதவர்களுடைய சாதனைக்கு இணையாக அவர்களும் சாதிப்பார்கள் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்துல்லாஹ் இப்னு மசூத் அவர்கள்தான் மிகச்சிறந்த சான்றாக இருக்கிறார்கள்.
திருக்குர்ஆன் ஷரீஃபிற்கு ஏராளமான விரிவுரைகள், நிறைய தப்சீர்கள் இருக்கிறது. அதிலே ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லப்படக்கூடிய இமாம் அவர்கள் எழுதிய தப்சீரும் இருக்கிறது. இந்த தப்சீரை எங்கே எழுதினார்கள் என்று சொன்னால், உம்ராவிற்காக சென்றிருந்த போது அங்கே கஅபத்துல்லாவிலே அமர்ந்து எழுதினார்கள், அந்த குறிப்பிட்ட குறைவான காலத்திற்குள்ளே. அதனால்தான் அவங்களுக்கு ஜாருல்லா என்ற ஒரு அடைமொழி. ஜாருல்லான்னா அல்லாஹுக்கு பக்கத்து வீட்டுக்காரன்னு அர்த்தம். அல்லாஹுக்கு பக்கத்து வீட்டுக்காரனா, அதாவது அந்த ஹரம் ஷரீஃபில இருந்த போது, கஅபத்துல்லாவிற்கு நெருக்கத்திலே இருந்த போது குர்ஆனுடைய வசனங்களை அங்கே அதற்கான விரிவுரைகள் எழுதப்பட்டதால் அங்கே அவர்களுக்கு அந்த அடைமொழியோடு வரலாறிலே அவர்கள் பேசப்படுகிறார்கள். அவர்களுக்கும் அங்கே உடல் குறைபாடு இருந்தது. ஆனால் அந்த உடல் குறைபாட்டை அவர்கள் மிகப்பெரிய ஒரு குறையாக கருதவில்லை. சற்றேறக்குறைய இன்றைக்கு குர்ஆன் சம்பந்தமாக, அதே போன்று அரபி இலக்கணம், இலக்கியம், வரலாறுகள், இன்ன பிற தகவல்கள் என்று அனைத்துமாக சேர்த்து சற்றேறக்குறைய 50க்கும் மேற்பட்ட நூல்களை இந்த சமூகத்திற்கு வழங்கி இருக்கிறார்கள் அல்லாமா ஜாருல்லா ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அப்துல்லாஹ் இப்னு மசூத் அவர்களுக்கு கொடுத்த அந்த மதிப்பை தாபீன்களும் தபா தாபீன்களும் ஒன்றன் பின் ஒன்றாக வாழையடி வாழையாக சமூகத்திலே அவர்கள் கொடுத்து, உடல் குறைபாடு என்பது அது மிகப்பெரிய சாதனைகளுக்கான ஒரு தடைக்கல் அல்ல, அது அவர்களும் சாதனை படைக்க முடியும் என்பதை இன்றைக்கு உலகத்திற்கு நிவர்த்தி செய்து காட்டியிருக்கிறார்கள். ஜாருல்லா ஜமக்ஷரி அவர்களுடைய வரலாறிலே வருகிறது, அவர்கள் எகிப்திலே இருக்கக்கூடிய அந்த அஸ்ஹர் யூனிவர்சிட்டியிலே இருந்து ஓய்வு பெறுகிறார்கள். ஓய்வு பெறக்கூடிய நேரத்தில் அவர்களிடத்திலே அந்த ஓய்வு பெறக்கூடிய நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்படுகிறது. எல்லோரும் அவர்களுக்காக வந்து வாழ்த்தி பேசினார்கள். கடைசியாக ஏற்புரை நிகழ்த்துகிற போது அவர்கள் சொன்னார்கள், நான் இந்த யூனிவர்சிட்டியிலே இத்தனை ஆண்டுகளாக வலம் வந்தேன், என்னுடைய பணி இப்போது நிறைவு பெற்றிருக்கிறது, என்னுடைய உடலிலே இருந்த இந்த குறைபாட்டை நான் பொருட்படுத்தவில்லை, இந்த உடல் குறைபாடு என்பது என்னுடைய சிறு வயதிலே ஏற்பட்டது, என்னை போன்று நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள், மிகப்பெரிய சாதனையாளர்களாக மார்க்க நூல்கள் மட்டுமல்ல உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் படிக்கக்கூடிய அமைப்பிலே நீங்களும் என்னை போன்று சமூகத்திலே உயர்ந்த அந்தஸ்திற்கு வர முடியும் என்பதை அங்கே இருந்த குழுமி இருந்த அத்தனை பேர்களுக்கும் அவர்கள் சொல்லி தன்னுடைய ஏற்புரையை துவங்கினார்கள் என்று நாம் வரலாறிலே பார்க்கிறோம்.
அப்படியானால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் சொன்ன அந்த செய்திகளை நாம் தொடர்ந்து கடைபிடிக்கிற போது, சமூகத்திலே அவர்களுக்கான நன்மதிப்பை நாம் வழங்குகிற போது அவர்களும் சாதனையாளர்களாக மாறுவார்கள் என்பதிலே மாற்று கருத்துக்கே இடமில்லை. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்தினுடைய நான்காவது கலீஃபாவை அறிந்திருக்கிறோம். அவர்களுடைய மகனார் 7 ஆண்டுகள் மதீனாவினுடைய ஆட்சியாளராக இருந்தார்கள். மிகப்பெரிய சட்ட தீர்ப்புகளை எல்லாம் வழங்கி இருக்கிறார்கள். அவர்களுடைய உடலிலும் சற்று குறைபாடு இருந்ததாக வரலாறு சொல்கிறது. மிகப்பெரிய தீர்ப்பு சொல்லக்கூடிய அந்த பொறுப்பு என்பது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. மிக பெரும் சட்ட மேதையாக சற்றேறக்குறைய 7 ஆண்டுகள் இருந்த அவர்களுடைய உடலிலும் குறைபாடு இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். சமூகத்திலே சாதனையாளர்கள் தேவை என்று சொன்னால் உடல் குறைபாடு இல்லாதவர்களை மட்டும் நாம் தூக்கி பிடிக்க கூடாது. உடல் குறைபாடு இருப்பவர்களையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாம் சமூகத்திலே கொடுத்து அவர்களையும் நாம் தூக்கி பிடித்தோம் என்று சொன்னால் அவர்களும் இந்த தேசத்திலே சாதனையாளர்களாக மாறுவார்கள், அவர்களும் சாதனைகளுக்கு சொந்தக்காரர்களாக மாறுவார்கள் என்பதிலே மாற்று கருத்துக்கே இடமில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்க்கிறோம், அரசின் மூலமாக அவர்களுக்கு தனி சலுகைகள் வழங்கப்படுகிறது. அது பேருந்தாக இருக்கட்டும் அல்லது ரயிலாக இருக்கட்டும், இன்ன பிற பொது இடங்களாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் அவர்களுக்கு வழங்கப்படுகிற சலுகைகளை போன்றே இஸ்லாமிய மார்க்கத்திலும் அவர்களுக்கென்று பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அப்துல்லாஹ் இப்னு மசூத் அவர்களுக்கு சொன்ன அந்த வார்த்தையை நாம் கவனித்தோம் என்று சொன்னால், நாம் உடல் குறைபாடு உள்ளவர்களை நாம் என்றைக்குமே அவர்களை அருவருப்பாக, அவர்களை குறை கண்ணோடு நாம் பார்க்க மாட்டோம் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. எனவே அவர்களை நாம் குறை கண்ணோடு பார்ப்பதோடு பார்ப்பதை நிறுத்திவிட்டு நிறை கண்களோடு அவர்களும் அல்லாஹுடைய படைப்புதான் என்பதை நாம் பார்த்து அவர்களுக்கு சமூகத்திலே கொடுக்க வேண்டிய அந்த மதிப்பை கொடுக்கிற போது அவர்களும் நமக்கு சமூக முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய ஒத்தாசையாக இருப்பார்கள் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அவர்களையும் சக மனிதர்களை போன்று நாம் நடத்த வேண்டும். அவர்களையும் மனிதநேயத்தோடு நாம் மதித்து நடக்கிற போது நமக்கு இறைவனுடைய நெருக்கம் கிடைக்கிறது என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. பொதுவாக யாரேனும் ஒரு குறைபாடுள்ள மனிதரை நாம் பார்க்கிற போது அந்த குறைபாடு நமக்கு இல்லை என்பதற்காக நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்கும் நபி அவர்களின் மூலமாக ஒரு தெளிவான வழிகாட்டுதலை காட்டியிருக்கிறார். ஒரு உடல் குறைபாடுள்ள மனிதரை நாம் பார்க்கிறோம், மாற்றுத்திறனாளியை பார்க்கிறோம். அந்த நேரத்திலே அல்லாஹிற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எந்த மனிதர் உடல் குறைபாடுள்ள அந்த மனிதரை பார்க்கிற போது இந்த பிரார்த்தனை செய்கிறாரோ, கியாமத் நாள் வரைக்கும் அந்த மனிதருக்கு ஏற்பட்ட உடல் குறைபாடு இந்த பிரார்த்தனை செய்த மனிதருக்கு வராமல் அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி. அந்த குறைபாடுள்ள மனிதர்களை பார்க்கிற போது நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், அல்லாஹ்வை புகழ வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்குத்தான். அல்லது எத்தகைய இறைவன் என்றால் ஆஃபானி, என்னை ஆரோக்கியமாக ஆக்கினான். இதோ இந்த மனிதருக்கு இருக்கக்கூடிய இந்த உடல் குறைபாடு என்னிடத்திலே ஆரோக்கியமாக இருக்கிறது. இந்த குறைபாடு இல்லாமல் அல்லாஹ் என்னை படைத்திருக்கிறான். அதற்காக அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். மிம்மா இப்தலாக பிஹி, உனக்கு எந்த குறைபாட்டை வழங்கியிருக்கிறானோ அந்த குறைபாட்டிலிருந்து என்னை ஆரோக்கியமாக்கி வைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். வஃல்லலனி அலா கசீரம் மிம்மன் ஹலக தஃலீலா, எல்லா படைப்புகளையும் விட என்னை சிறந்தவனாக ஆக்கி உனக்குள்ள அந்த குறைபாட்டை எனக்கு வழங்காமல் வைத்த அல்லாஹ் உனக்கே புகழனைத்தும் என்ற வார்த்தையை நாம் சொன்னால், அந்த மனிதரை பார்த்து நாம் சொன்னோமோ அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த குறை என்பது கியாமத் நாள் வரைக்கும் நமக்கு ஏற்படாத விதத்திலே அல்லாஹ் ஒரு பாதுகாப்பை நமக்கு தருகிறான் என்கிற செய்தியும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே உடல் குறைபாடு உள்ள அவர்களும் அல்லாஹுடைய படைப்பு தான். எனவேதான் ஆரம்பத்திலே கூட அரசாங்கத்தின் மூலமாக சொல்லப்படுகிற போது ஊனமுற்றவர்கள் என்று சொல்லப்பட்டது. இப்போது வார்த்தையில் கூட ஊனம் என்கிற வார்த்தை அவர்களுடைய உள்ளத்தை காயப்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக அந்த வார்த்தைகளை எல்லாம் மாற்றப்பட்டு மாற்றுத்திறனாளிகள் என்ற வார்த்தையோடு அடைமொழியோடு அவர்களை சமூகம் அழைத்துக் கொண்டிருக்கிறது. நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். அவர்களை உள்ளங்களை நாம் மகிழ்ச்சிப்படுத்துகிற போது அவர்களும் நம் சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு பாடுபட்டு சாதனையாளர்களாக இந்த சமூகத்தை உயர்த்துவதற்கான முன்னேற்ற பாதையிலே அவர்களும் ஈடுபடுத்தப்பட வேண்டியவர்கள் என்ற இந்த உண்மையை உணர்ந்து செயல்படக்கூடிய நல்ல தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தர வேண்டும். அதே போன்று உடல் குறைபாடுள்ள மனிதர்களை பார்க்கிற போது நபி அவர்கள் கற்று தந்த அந்த பிரார்த்தனையை நாம் நினைவிலே வைத்து செய்கிற போது அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நிரப்பமாக இன்னும் அதிகமாக பெற முடியும் என்கிற இந்த செய்தியையும் உணர்ந்து செயல்படக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஒருவர்.